நான் தனிப்பட்ட முறையில் முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்க வழக்கு. இதுக்கும் என்னோட அஃபிஷியல் டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டிஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது நான்
மம்மி, மண்டை வலிக்குது, சுடுதண்ணி வச்சு
யாரு?
வந்து உயரதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட்சி நடத்துகிறவர் மேலே நான் வழக்கு தொடுக்கிறேன். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில்.
ஐயா உங்ககிட்ட பேசணுமா? இந்தா கொடுக்குறேன்.
வணக்கங்க. வணக்கம். நான் உங்க ஸ்டேஷன்ல இருந்து தான் பேசுறேன். இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் விவகாரம் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்க எதுக்கு ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போன அவர்ட்ட கொடுங்க. நான்
என்னுடைய அஃபிஷியல் பொசிஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
யோ, யார போய் ஸ்டேஷனுக்கு கொண்டாந்துருக்க? அந்த ஆள் ஒரு ஹைகோர்ட் மாதிரி. எவனாவது கோர்ட்டை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டாடுவானா? அவர் என்ன சொல்றாரோ அதை செய்.
ஏறத்தாழ ஒரு ஒன்பதாயிரம் பெண் பிள்ளைகள் அந்த சென்னை பெங்களூர் ஹைவேல உட்காந்துட்டாங்க. நிறைய செய்திகள் அந்த நேரம் கவர் பண்ணிங்க. திருவள்ளூர் எஸ்பியா நான், செங்கல்பட்டு எஸ்பி, காஞ்சிபுரம் எஸ்பி மூணு பேரும் ஸ்பாட்டில் இருந்தோம். ஸோ போய் அந்த பெண் பிள்ளைகள் உட்காந்து அந்த ஸ்தம்பிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் என்பவர் ஒன்பது பெண்கள் இறந்துட்டாங்க.
இவங்க என்ன ரகம்னு தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா
கணக்கிலே கொண்டு வராம அவங்க பாடியை கோவிடுன்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு யூடியூப்ல முற்றிலும் பொய்யான ஒரு தகவலை போட்டு அதை நம்பி அந்த பெண் பிள்ளைகள் வந்து ரோட்ல உட்காந்து.
டுபாகூர்னா என்னடா?
கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் டுபாக்கூர்.
இந்த இஷ்யூ சம்பந்தமா பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேலே குண்டாஸ் டிடென்ஷன் பண்ணியிருந்தோம்.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கு சிவன் நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்ன ஒம்பு கிழக்காதீங்க. ஒம்பு கிழுத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன்.
பதினொன்று ஏழு இருபத்தி நாலு அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி நடத்துகிறாரு. அந்த சந்திப்பில் என்னை பற்றி மிகவும் தரக்குறைவாக, அவசியமே இல்லாமல், முகாந்திரமே இல்லாமல் தாக்கி பேசியிருந்தார்.
ஒரு வழக்கிலே ஒரே ஒரு சாட்சியை விசாரிப்பதை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு நிரபராதியை குற்றவாளியாக ஆக்கவும் முடியாது, தீர்ப்பு அளிக்கவும் முடியாது.
சாதி ரீதியாக செயல்படுறேன், பிறப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க போக்கு.
வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
நான் என்னுடைய அஃபிஷியல் டியூட்டியை திருவள்ளூரில் செஞ்சேன், அஃபிஷியல் டியூட்டியை திருச்சியில் செய்கிறேன். ஒரு ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவங்க எல்லா கட்சிகளில் யார் தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கிறோம்.
கூன்றான் என்னங்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ. அட்டென்ஷன்.
சரி,
என்ன பத்தி நானே சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார் ஊரையே கலவரப்படுத்துறீங்க? ஒத்த வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா எஸ்பி சார் ஆபீஸுக்கு நானே வந்திருப்பேனே.
மூலமா என்னைய மிரட்டி பார்க்கலான்னு நினைச்சாரு. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்த ஆள் நான் இல்லை.
வெடி வெடிச்சு போலீஸ் ஸ்டேஷனை கரிப்பொடியாக்கி காத்துல பறக்க விட்டுட்டு இங்க வந்து நியாயஸ்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியா?
இந்த சந்திப்புல அவரு பொதுவாக காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புறாரு அப்படின்னா, ஏன் கட்சிக்காரரை ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அதிகாரியை நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்ல நினைச்சார்.
போலீஸ்கார காதுல பூ சுத்திட்டு இருக்கான்னு நினைச்சியா?
உண்மைதான் சார்.
ம்
சார், தப்பு நடந்து போச்சு. இதுக்கு காரணம் நானோ என் சனங்களோ கிடையாது.
பின்ன யாரு?
உள்ளர ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்ல செஞ்ச நடவடிக்கைக்காக முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படி.
ஐயாவை கேளுங்க. ஆ, இந்த ஐயா இல்ல, அந்த ஐயா. ஐயா வாங்க. இந்த ஐயா தான் வெடிமருந்தை வித்தவர். இந்த ஐயா தான் வெடிமருந்தை வாங்கினவர். அந்த ஐயா தான் பஸ்ஸில் வச்சவர். இந்த ஐயா தான் பஸ்ஸை மடக்கினவர். இதுல ஐயனை எங்க நிக்கிறேன்?
பலம் வந்து என்னுடைய மனைவி, அவங்களும் காவல் கண்காணிப்பாளர், புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர். அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி நம்மளே இப்படி மிரட்டுறாரு, ஒரு ஆய்வாளரோ நமக்கு கீழே வேலை செய்கிற ஒரு சார்பு ஆய்வாளரோ ஒரு காவலரோ எப்படி எதிர்கொள்ள முடியும்? இந்த
யாரும் தெரிஞ்சா இப்படி எல்லாம் என்கிட்ட நடந்துக்க மாட்டேன். நான் தான்டா டலக்ஸ் பாண்டியன் எஸ்பி.
தெரியும்டா, தெரிஞ்சுதான்டா இப்படி பண்றேன்.
தெரியுமா?
கொய்யா.
மாதிரி இப்படி இந்த மிரட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கு, யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்குறது, அவர் குடும்பத்தை தாக்குறது, இது திரு சீமான் மட்டும்தான் பண்ணுறாரு, அவர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பண்ணுறாங்க.
Sir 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 என்ன கொஞ்சம் பாருங்க சார். சார் நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க சார். இங்க பாரு செட்டப் செல்லப்பா, என்னுடைய லெவலுக்கு நான் உங்ககிட்ட எல்லாம் பேசவே கூடாது.
என் வீட்டு பெண்களை தாக்குனாங்க, எங்க அம்மாவை பேசினாரு, பேசுனவங்க மேல அவரு நடவடிக்கை எடுக்கணும்.
என்னென்ன இது? தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க.
என்னது?
தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க. என்ன
இது? உங்க ஊர்ல தக்காளி சட்னியா?
என்னென்ன பார்த்தா தெரியல, சிவப்பா இருக்குல்ல.
நீங்களும் கடந்து போகணுன்றாரு. அவரு அவர் சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்
சிகப்பா இருந்தா தக்காளி சட்னியா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அன்னைக்கு.
வீட்டில் இருக்கிறவங்கள, என் குழந்தைகளை, எங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை அவதூறாக பேசுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், எடுத்திருக்கிறேன்.
சிரிப்பு போலீஸா? ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸுங்கிற.
செப்பரேட், இது கிரிமினல் டெஃபமேஷன். அடுத்து சிவில் டெஃபமேஷன் மூவ் பண்ண போகிறேன். எல்லா விதமான நடவடிக்கையும் எடுக்க போகிறேன். தேவைப்பட்டால் வாழ்க்கை முழுக்க ஓய்வு பெற்ற பிறகு கூட நான் இந்த வழக்கை முன்னெடுத்துட்டு போவேன். எதன்
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
பிரச்சனை நடக்கும் பொழுது என்னைய தொடர்பு கொண்டாங்க. இப்படிப்பட்ட ஆளே இல்லை நீங்கள் அப்படின்னு பல கட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க.
சாச்சா, எனக்காக இன்னொரு வேலை செய்யணும்.
சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
இருபது வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்பவும் அதுதான் வேணும்.
இந்த உலகம்.
பாம்பேவ கையில எடுக்கணும்னு முடிவு பண்ணப்பவே ஒவ்வொருத்தனுக்கும் சவ குழி தோண்டி கல்லறையும் கட்டியிருக்க, பேரை எழுதியிருக்க, டேட்ட போட்டுரு சாச்சா.